ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Q boutique collections. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கிளியரன்ஸ் எல்லாம் காட்டுறோம். இயர் எண்ட் கிளியரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஆஃபராக உங்களுக்கு எனி நீங்கள் என்ன ட்ரெஸ் இன்றைக்கி நான் லைவ்ல காட்டுற என்ன ட்ரெஸ் காமிச்சு வாங்குறதுனாலுமே 699 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. அதுவுமே எல்லாமே 3 பீஸ் செட்டில் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஷூட்ஸ் தான் இன்றைக்கி கிடைக்கிறது. எல்லாமே சூப்பரான குவாலிட்டி, எல்லாமே சிங்கிள் பிக் இருக்கிறதுனால கிளியரன்ஸ் எல்லாம் போடுறேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு எது எடுத்தாலுமே 699 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்கும். ஒரு சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சைடு ஓப்பன் செட்ஸ் இருக்குது, வித் லைனிங்கோட காட்டன் செட்ஸ் இருக்குது, அம்பர்லா செட்ஸ் இருக்குது. நீங்கள் மூணு எதுனாலுமே எந்த செட்னாலும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எது எடுத்தாலுமே உங்களுக்கு 699 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு சீக்கிரமாக நான் வந்துட்டு ஷோ பண்ணிடுறேன். வந்துட்டு பார்த்துட்டு நீங்கள் ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நல்ல ஒரு அம்பர்லா செட்டு 3XL size இப்போ நான் காட்டுறேன். நல்ல ஒரு டார்க் பிங்க் ஷேடில் இது செட்டு வந்துடும். அம்பர்லா செட்டு காவியா பிராண்டில் அம்பர்லா செட்டு. இது வந்து 699 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். 699 ரூபா மட்டும் தான் அந்த செட் எல்லாமே உங்களுக்கு. காவியா பிராண்டில் 3 பீஸ் செட்டு, நல்ல ஒரு ஷார்ட் அம்பர்லா செட்டு, சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒரு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ்க்காக ஒரு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் ஒரு செம்மையான ஆஃபரில் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளில பண்ணீங்கன்னா 750 above 899 இந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த அம்பர்லா செட்லாம். இப்போ எங்கிட்ட கிளியரன்ஸ் சேல் ஆஃபரில் உங்களுக்கு கிறிஸ்மஸ் அப்படி நியூ இயர்லாம் வரதுனால கிளியரன்ஸ் சேல் போடலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஆஃபரில் கொடுக்குறேன். இது வந்து நல்ல ஒரு டார்க் பிங்க் வித் ஒயிட் ஷேடில் ஒரு 699 ஃப்ரீ ஷிப்பிங்கில் அந்த செட் வந்துடும். அம்பர்லா செட் இது. அடுத்து நல்ல ஒரு செகண்ட் கலர் வந்து நல்ல ஒரு XXL சைஸில் ஒரு பச்சை பயிர் க்ரீன். ஆக்சுவலாக இது நல்ல ஒரு டார்க் பச்சை பயிர் க்ரீனில் உங்களுக்கு இந்த செட் வந்துடும். இது வந்து XXL size available இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு மைல்டான கலர் காம்பினேஷன் இது. இதுவுமே சிஃபான் துப்பட்டாவோட சூப்பராக இருக்குது. பிராண்டட் ஷூட்ஸ் தான், அம்பர்லா செட்டு, நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளெக்சிபிளான கலெக்ஷன்ஸ். XXL size available இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 699 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. இது எல்லாமே பிராண்டடான கலெக்ஷன். ஸ்ட்ரைட் கட் பேண்ட் வந்துடும், எலாஸ்டிக் டைப் வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு எலாஸ்டிக் பிரிண்ட்ல அழகாக இருக்குது. நல்ல ஒரு ப்ரீத்தபிளான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இதெல்லாமே ஒரு சூப்பரான மெகா கிட் ஆஃபர் இதெல்லாமே சொல்லலாம். அடுத்து பாருங்க, இதுவுமே உங்களுக்கு XXL size available இருக்கு. ஒரு பிரைட் கலர் இது, சூப்பரான கலர் இது, ஒரு பிரைட் லுக்கில் இருக்குது. நல்ல ஒரு டார்க் பேபி பிங்க் வித் ஒரு ப்ளூ ஷேடில் ஒரு சூப்பரான ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. செட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் மைல்டாக கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் வாஷ் பண்ணாலுமே எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும். துணி வந்து ஃபேப்ரிக் வந்து சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு, வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டனில் நல்ல ஒரு ஸ்லப் மெட்டீரியலும் சூப்பராக இருக்குது. செட்டு ஃபுல்லாகவே அழகாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. நல்லா அழகாக ஃப்ரில் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க செட்டு. நல்ல ஒரு பிரைட்டான கலரு. இது வந்து XXL size மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. சிப்பான் துப்பட்டா, நெக் போர்ஷனில் இந்த மாதிரி எல்லாமே sequence work with embroidery design போட்டு சூப்பராக கொடுத்துருவாங்க. எல்லாமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ்ல தான் இருக்கும். செட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பிரைட்டான கலர் இது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனு.
அடுத்து பீகாக் க்ரீன், நல்ல ஒரு சூப்பரான பீகாக் க்ரீன் இது. இதுவுமே அம்பர்லா சூட் தான். இதுவுமே அம்பர்லா 3 பீஸ் செட்டில் உங்களுக்கு இந்த செட் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு அம்பர்லா செட்டில் பீகாக் க்ரீனில் 699. இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு 699 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தான். எதுனாலுமே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். எல்லா செட்டுமே மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்காக ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணணும் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். இந்த ஒரு செமையான ஒரு கிளாத்தில் ஒரு செமையான ஒரு ஃபேப்ரிக்கில் ஒரு பிராண்டடான கலெக்ஷன்ஸை இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிளியரன்ஸ் சேலில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க, ஒரு சூப்பரான ஆஃபர் இது. நல்லா ஒரு lavender shade, light lavender with white basic ஷேடில் அந்த ஷேட் வந்துடும். நல்ல ஒரு லைட் லாவெண்டர் வித்ல ஒயிட் பேஸ், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், செம்மையாக இருக்கு கலரே. ரொம்ப அழகான ஒரு பேஸ்டல் ஷேடில் இந்த செட் வந்துடும். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஷிஃபான் துப்பட்டா நீட்டாக இருக்குங்க வேர் பண்ணுறதுக்கு. அழகான ஒரு ஃபாஸ்ட் சேலிங் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ கிளியரன்ஸ் சேலில் இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேல் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஒரு பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் வந்துட்டு சூப்பரான ஃபேப்ரிக்கில் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. காட்டன் மிக்ஸில் செம்மையான ஒரு ஃபேப்ரிக்குங்க, அழகாக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, நல்ல ஒரு கனகாமர கலர் வித் பிங்க் ஷேடு. கனகாமர கலரும் பிங்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி இந்த செட்டு வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான கலரை நீங்கள் வாட்ஸ்அப் புக்கிங் நம்பருக்கு வந்துட்டு கலர்ஸு சைஸ் மட்டும் கேளுங்க, நான் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். இதுவுமே XXL size மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. கனகாமர colour with pink shade XXL size available இருக்குது. அடுத்தது XL size available இருக்குது. Dark green with mustard yellow with golden foil பிரிண்டில் இந்த செட் வந்துடும். நல்ல ஒரு dark green with mustard yellow shade சூப்பராக இருக்குது. இந்த கலருமே நல்ல ஒரு டார்க் ஷேடு, அழகான கலர் இது. பிரைட்டான லுக் இருக்குது. முன்னாடி சீக்வன்ஸ் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து XL size available இருக்குது. இது எல்லாமே காவியா பிராண்ட் 3 பீஸ் கலெக்ஷன்ஸுங்க. இது எல்லாமே நீங்கள் வெளில விசாரிச்சுன்னா இந்த செட் எல்லாமே கண்டிப்பாக 799 899 தான் சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு 699 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து நல்ல ஒரு பீச் பிங்க் ஷேடு, நல்ல ஒரு பீச் பிங்க், லைட் பீச் பிங்க்ல ஒயிட் பேஸில் மிக்ஸ் பண்ண மாதிரி அழகாக ஒயிட்டும் லைட் பேபி பிங்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி இந்த செட் வந்துடும். ஓவரால் செட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் போட்டு அழகாக கொடுத்துருவாங்க. நீட்டாக இருக்கும், யார் போட்டாலுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த செட்லாம் அழகாக போட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கிளாத் இது எல்லாமே அழகாக இருக்குது பாருங்கள். சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து காவியா பிராண்டில் சைடு ஓப்பன் செட் காட்டுறேன். இது வந்து 3XL size available இருக்குது. காவியா பிராண்ட்லேயே சைடு ஓப்பன் செட்டு உங்களுக்கு சைட் கட் பேனில் சைடு ஓப்பன் செட் வந்துடும். இது வந்து ஒயிட் வித் ரெட் காம்பினேஷன். இது ஃபுல்லாகவே செட் ஃபுல்லாகவே ஒயிட் வரும். அதில் ஃப்ளாரல் டிசைன் போட்டு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. செட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் வந்துடும் இந்த மாதிரி.
ஃப்ளாரல் போட்டு ஒயிட் வித் ரெட் காம்பினேஷன் க்ரீனில் சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. அழகாக இருப்பாங்க. ஷிஃபான் துப்பட்டாலும் சாஃப்டாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. சைடு ஓப்பன் செட்டு இப்போ நான் காட்டுறது காவியா பிராண்ட்லேயே சைடு ஓப்பன் செட்டு. இதுவுமே சூப்பராக இருக்குது. துணி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எலாஸ்டிக் பேஸாக எல்லாமே உங்களுக்கு வித் அட்ஜஸ்டபிள் ரோப்புமே கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஆஃபருங்க, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பயங்கரமான ஒரு ஆஃபரில் நான் கொடுத்துட்ருக்கேன். சேலஞ்சிங் ப்ரைஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் இல்லை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் போயிட்டு புக் பண்ணிக்கலாம். 600 மட்டும்தான் அந்த செட்டில் சைடு ஓப்பன் செட்டு காவியா பிராண்ட்லேயே உங்களுக்கு. அடுத்து இது XXL size, நல்ல ஒரு பீச் பிங்க் சைடு. இது நல்ல ஒரு லைட் பேபி பிங்க்ல இந்த செட்டு வந்துடும். நெக் போர்ஷன் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கே போட்டு போகலாங்க, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு. நீங்கள் வந்து ஃப்ளெக்சிபிளான கலெக்ஷன்ஸ் இது. நீங்கள் வந்து பேண்ட் வந்து ரொம்ப இஷ்யூ ஆகும்னு யாருமே யோசிக்க வேணாம். இது வந்து பிராண்டட் கலெக்ஷன். ஸோ வந்து பயந்துக்காமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த இஷ்யூவுமே வராது இந்த செட்லலாம் உங்களுக்கு. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸு. நான் காட்டுறது எல்லாமே பிராண்டட் தான். அதனால் வந்து பஸ் சைஸ் வந்து XXLனா 44 வரும், 3XLனா 46 வரும் உங்களுக்கு.
செட் எடுத்து வச்சிருக்கேன் பாரு.
இல்லைங்க, இது காவியா பிராண்டில் காமிச்சிடலாம் ஃபஸ்ட்டு.
ஓகே.
அடுத்து காவியா பிராண்ட்லேயே இது ஒரு சைடு ஓப்பன் செட்டில் நல்லா dark rani pink with red shade, pink with red. இதில் வந்து நல்ல ஒரு பிங்க், டார்க் பிங்க்கும் ரெட்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி இந்த செட்டு வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு, அழகான கலர் இது. நல்ல ஒரு டார்க் ஷேடு, எவர் கிரீன் கலர் இது. எப்பயுமே பிங்க் ஷேடு அப்படிங்கிறவங்க பார்த்தா டக்குன்னு எடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு ஒரு செமையான கலர் இது. நல்ல ஒரு டார்க் பிங்க் ஷேடு. பேண்ட்டுமே உங்களுக்கு இது மாதிரி பிரிண்டரில் ஜிக்ஸாக் பேட்டர்னில் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து XXL size available இருக்குது. நெக் போர்ஷன் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. சீக்வன்ஸ் வித்து சூப்பராக கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி டிசைன் போட்டு. அழகான கலர் காம்பினேஷனு, அழகாக இருக்குது. நல்ல ஒரு பிரைட் லுக்கிங்கில் இருக்குது. இதெல்லாமே ஒரு செமையான கலர் காம்பினேஷன்ஸு.
காவி எங்கே இருக்கு?
காவியா இப்போ காவியா காமிச்சிட்டு இருக்கேன். காவியால சைடு ஓப்பன் செட் காமிச்சிட்டு இருக்கேன். எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மாதிரி ஒரு ப்ரௌன் வித் ஆஷ் கலர் இது. நல்ல ஒரு ப்ரௌனும் ஒரு கிரே கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கலர் இது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனுங்க இது. ரொம்ப சூப்பராக இருக்குது செட்டு. இப்படி ஒரு மாதிரி மைல்டான ஒரு பேஷல் ஷேட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் இது. சூப்பராக இருக்குது. பிரிண்டிங்கில் ஒரு பேண்ட் வந்துடும் உங்களுக்கு. பிரிண்டில் உங்களுக்கு பேண்ட் வந்துடும். சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து மேட்சிங்காக உங்களுக்கு சில்கில் உங்களுக்கு ஷிபோரி பிரிண்டில் உங்களுக்கு துப்பட்டா கொடுத்துட்றாங்க. ஒரு மாதிரி ஆஷ் கலர் வித் ப்ரௌன் ஷேடில் இந்த மாதிரி துப்பட்டா வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது துப்பட்டாவுமே. உங்களுக்கு இந்த செட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்டில் உங்களுக்கு அழகாக அந்த டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து போகாதுங்க, பிரிண்ட் எதுவுமே போகாது. சூப்பராக இருக்குது. துணி ரொம்ப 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 சாஃப்டாக இருக்குது, நீட்டாக இருக்கும். இது வந்து டிரான்ஸ்பரன்ஸே கிடையாது, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. திக்காக இருக்குது துணியுமே. ஃபாயில் பிரிண்டில் உங்களுக்கு டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அழகாக இருக்குங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 600 மட்டும் தான் அதெல்லாமே. Ash colour with brown shade. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. அடுத்து வரது இன்னுமே ஒரு சூப்பரான colour combination, rust orange colour. இப்போ ரஸ்ட் ஆரஞ்சு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த ஷேட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதுவுமே பிராண்டட் தான். நான் காமிச்சிருக்கு இன்னைக்கு காமிக்கிற லைவ்ல காமிக்கிற எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஷூட்ஸ் தான். எல்லாமே 600 மட்டும் தான். சீக்வன்ஸ் ஒர்க்கு எம்ப்ராய்டரி பாருங்க எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரஸ்ட் ஆரஞ்சு வித் ப்ரௌன் ஷேடில் உங்களுக்கு அங்கங்கே மைல்டாக உங்களுக்கு ஒரு க்ரீன் ஷேடில் ஒரு ஃப்ளாரல் டிசைன் போட்டிருப்பாங்க. இந்த செட்டு ஃபுல்லாகவே இந்த மாதிரி வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த மாதிரி ஃப்ளாரல் எல்லாமே பிரிண்டட் தாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா சைடுமே உங்களுக்கு ஃப்ளாரல் போட்டு சூப்பராக நீட்டான ஒரு ஒர்க்கில் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது, எல்லா ட்ரெஸ்ஸுமே அழகாக இருக்கும். இது XXL size available இருக்குது. XXL சைஸ்னாலே 44 தாங்க. 44 சைஸ் பஸ் சைஸ் வரும் எப்பயுமே. அடுத்து Black and white combination, Kavya பிராண்டில் Black and white. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரிண்டில் இருக்குது. Black and white combination சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே ஒரு சில்க் துப்பட்டால அழகாக கொடுத்துருக்காங்க. ஷிபோரி பிரிண்ட்ல உங்களுக்கு துப்பட்டா வந்துடும். நெக் போர்ஷன் இந்த மாதிரி கிராண்டாக முன்னாடி சீக்வன்ஸ் வித் எம்ப்ராய்டரி டிசைன் அழகாக கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒரு நீட்டான ஒரு ஒர்க் பண்ணி அழகாக சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நீட்டான ஒரு ட்ரெஸ்ஸஸ் தான் இதெல்லாமே. ஸோ வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் ட்ரெஸ்ஸு. டே ஃபுல்லாக வேர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களுக்குலாம் அது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாய்ஸ் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பிக் தான் இருக்குது. Black and white XXL size தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த ஒரு பீச் பிங்க், இதுவுமே XXL size தான் அவைலபிள் இருக்குது. ஷிஃபான் துப்பட்டால அந்த மாதிரி அழகாக கொடுத்துருவாங்க. ஷிஃபான் துப்பட்டா பட் ரொம்ப லென்த்தாக நீட்டாக கொடுத்துருவாங்க. அழகாக இருக்குது பாருங்க. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். டே ஃபுல்லாக வேர் பண்ணிக்கலாம். அழகான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு கனகாமரம் கலரும் இல்லாமல் ஒரு மாதிரி பீச் பிங்க்னே சொல்லலாம். ஒரு மாதிரி ரெண்டு ஷேடும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. உங்களுக்கு க்ளோஸ் அப்லேயே காமிச்சிடறேன் பாருங்க. நல்ல ஒரு டார்க்கு இல்லாமல் எல்லா கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. டார்க் பிங்க் இருக்குது, டார்க்கு கனகாமர கலரும் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி நிறைய கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. செட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அழகாக இருக்குது, ஒரு மாதிரி நீட்டாக இருக்குது. ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸ்லப் மெட்டீரியல் அழகாக ஷைனிங்காக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. 600 மட்டும் தான் அந்த செட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அடுத்து காட்டன் செட்டில் வித் லைனிங்கோடய செட் காட்டுறேன். காட்டன் இதெல்லாமே இப்போ காட்டுறது எல்லாமே காட்டன் செட்டு. காவியா பிராண்ட் எல்லாமே சைடு ஓப்பன் காமிச்சிட்டேன். அடுத்து காட்டன் செட்டு 3 பீஸ் செட்லேயே காட்டன் வித் லைனிங்கோடய வரும் இந்த செட்டு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக். இது துப்பட்டா, இது டாப்பு உங்களுக்கு, இது வந்து பேண்ட்டு. மூணுமே பிரிண்டடில் தான் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக் போர்ஷன் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குங்க. இது வந்து நல்ல ஒரு டார்க் எலாய்ச்சி க்ரீனில் அந்த செட் வந்துடும். எலாய்ச்சி க்ரீன் சொல்லுவாங்க, ஏலக்காய் கலர், அந்த மாதிரி ஒரு கலர் இது. இலாஸ்டிக் பேண்ட் இது வந்துடும் உங்களுக்கு. ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு தான் வித் உங்களுக்கு ஒன் சைடு வந்து பேக்கெட்டோட வந்துடும் இந்த செட்டு. எல்லாமே உங்களுக்கு 600 மட்டும்தான்.
இது என்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னா எல் சைஸ் அவைலபிள் இருக்குது. அப்புறம் இன்னொரு சைஸ் கூட அவைலபிள் இருக்குது. அது நீங்கள் வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாமே 700 ரூபா மட்டும்தான். 600 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். அந்த செட் எல்லாமே ஃப்ளாரல் டிசைன் போட்டு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஃப்ளாரல் வந்துடும். வித் உங்களுக்கு லைனிங் இருக்குது. இந்த செட்டில் லைனிங்கும் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிடுது. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த அளவுக்கு முக்கால்வாசிக்கு உங்களுக்கு லைனிங் கொடுத்துட்றாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமே வெறும் 600 மட்டும்தான் அந்த செட் எல்லாமே. 3 பீஸ் செட் எல்லாமே பிராண்டட். இதுவுமே பிராண்டட் தாங்க. இந்த செட்டுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸு. ஒரு கிரே கலர் இது. இப்போ நான் காமிச்ச காட்டன் செட்லேயே இது வேற கலர். இது கிரே கலர். கிரேலேயே ஒரு மாதிரி மல்டிபிள் கலர்ஸில் உங்களுக்கு ஃப்ளாரல் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பேண்ட்டு, ஒரு ஷால். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், நீட்டாக இருக்குது. முன்னாடிலாம் நல்ல ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு செமையான ஒரு கலர் ஆப்ஷனே சொல்லலாம். ஒரு சூப்பரான சாய்ஸுங்க. அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 600 மட்டும் தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் கிரேயில் உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக ஃப்ளாரல் போட்டு அழகாக கொடுத்துட்றாங்க செட்டு. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். வித் லைனிங்கோடயே கிடைக்குது. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து டார்க் பிங்க்ல இந்த மாதிரி செட் செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த கலருமே நல்ல ஒரு டார்க் பிங்க்கு. இதுவுமே என்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னா XXL-உம் இன்னொரு சைஸுமே அவைலபிள் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க, என்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வித் லைனிங்கோட காட்டன் செட் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு நல்ல ஒரு லெமன் க்ரீனும் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு shade. Lemon green with orange shade. இது அழகாக இருக்குது பாருங்க. இந்த கலருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Lemon green with orange shade. இதுலேயுமே ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, கண்டிப்பாக அதோட என்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிள் இருக்குது. 1 2 மட்டும் தான் 2 2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ வந்து எனக்கு சைஸ் மட்டும் எனக்கு கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாதீங்க. ஷால் பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு நீட்டான கலர் காம்பினேஷனில் ஆனியன் பிங்க் ஷேடு இது. நல்ல ஒரு ஆனியன் பிங்க் ஷேடில் இந்த மாதிரி முன்னாடி அழகாக சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோடய செட்டில் வந்துடும். நீட்டாக இருக்குங்க. ரவுண்ட் நெக் தான் எல்லாமே அழகாக இருக்குது பாருங்க. இதுவுமே ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, கண்டிப்பாக சைஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆனியன் பிங்க் ஷேடில் இந்த செட்டு வந்துடும் வித் லைனிங்கோடையே. சூப்பரான கலருங்க எல்லாமே. நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன் எல்லாமே. செட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு ஷேடுங்க. நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு, ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு. ரொம்ப டார்க் கிடையாது, ஒரு லைட் பேஸில் தான் இருக்குது. ரொம்ப டார்க்குன்னு நினைக்க வேண்டாம். லைட் ஒரு ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு ஷேடில் இந்த செட் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்க. முன்னாடி நெக் போர்ஷன் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் போட்டு ஒயிட்டில் அங்கே இங்கேயும் குட்டி குட்டியாக ஃப்ளாரல் போட்டு மல்டி கலரில் ஃப்ளாரல் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு வித் ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலரு. எதுவுமே நல்லா காட்டன் செட் இது எல்லாமே உங்களுக்கு. லாஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கு இந்த நல்ல ஒயிட் வித் பிங்க் ஷேடில் இந்த செட் வந்துடும். ஒயிட் வித் பிங்க் ஷேட் இது சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸ்னே சொல்லலாம். கிளியரன்ஸ் சேலில் போட்டிருக்கோம். இதில் ஒரு ப்ரைஸ் எல்லாமே வந்துட்டு ஓல்டு ப்ரைஸ் எல்லாமே 750, 788 above தான் இது எல்லாமே. இப்போது வந்து மந்த் எண்ட் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுக்குறோம். அது ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க எல்லாருமே. சூப்பரான கலர் காம்பினேஷன் வித் லைனிங் கூட அந்த செட் எல்லாமே வந்துருது. இப்போ காமிச்சு இன்னைக்கு காமிச்சு எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த இஷ்யூவுமே வராது உங்களுக்கு இந்த சைஸில். சப்போஸ் எனக்கு எதாவது இஷ்யூ எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும், சைஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறேன். Thank you.